பச்சரிசி வச்சு நம்ம எதோ செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, அம்மா நாளைக்கும் இதை எனக்கு செஞ்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா அதுதான் எங்கள் வீட்டில் நடந்தது. செஞ்சு கொடுத்து கொடுத்தப்போ அவங்க அதை சாப்பிட்டுட்டு அம்மா நாளைக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்தது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இதுக்காக நம்ம ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய பச்சரிசி தான் எடுத்துக்கிறேன். அதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த பச்சரிசி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கிட்டேன். ரேஷன் அரிசியில் ஏற்கனவே நெல் கல் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த பச்சரிசி மினிமம் ஒரு மணி நேரம் ஊறி வந்தாவே போதும். அல்லது நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுட்டு செஞ்சாலும் ஓகே தான். இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு கேரட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கேரட் எடுத்துக்கிறேன். வெளியில் இருக்கக்கூடிய தோல் மட்டும் இந்த மாதிரி நம்ம பீலர் வச்சு சீவி எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் கத்தி வச்சு வெளியில் இருக்கக்கூடிய அந்த தோலை சீவி எடுத்துக்கோங்க. இந்த கேரட்டும் கூட சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உண்மையாகவே இதை செஞ்சுட்டு நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னு. இப்போ நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுக்கூடியதில் வச்சு இந்த மாதிரி கேரட்டை சீவி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்னதாக சீவி எடுத்தோம் அப்படின்னா கேரட் சீக்கிரமாக வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக அதை வந்து நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. அல்லது வெஜிடபிள் சாப்பரில் போட்டு கூட சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கணும். அதுக்காக நான் இன்றைக்கி துருவி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தேங்காய் துண்டு தான். இந்த தேங்காய் துண்டும் இதில் இந்த மாதிரி நம்ம எப்படி கேரட்டை சீவி எடுத்தோமோ அதே மாதிரியே நம்ம இதையும் சீவி எடுத்துக்கலாம். நாம் இதில் கேரட் சேர்த்துக்கிறதால கேரட்டோட சுவையும் இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். அதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பேன் அல்லது இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நெய்யோ பட்டரோ இப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காயும் கேரட்டையும் இதில் சேர்த்துட்டு ஒரு முறை இது எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம இந்த மாதிரி துருவி போட்டிருக்கிறதால டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்து வந்துடுங்க. நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா அந்த ஒட்டி ஒட்டி இருக்கக்கூடிய கேரட்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். இந்த மாதிரி பிரிஞ்சு வர வேலையில் தான் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ கேரட் ஓரளவுக்கு நல்லா வெந்து தனித்தனியாக பிரிகிற அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே ஊற வச்ச பச்சரிசி நல்லாவே ஊறி போயிருந்தது. நான் இதை நைட்டு ஃபுல்லாக தான் ஊற வச்சுருந்தேன். நீங்கள் பகல்லையே செய்றீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ பச்சரிசி நல்லா ஊறி போனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். பச்சரிசியை கழுவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ எல்லா பச்சரிசியும் நான் வந்து இதில் எடுத்து போட்டுட்டேன். இப்போது ரெண்டு பீஸ் அளவுக்கு இந்த மாதிரி தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேன். துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கக்கூடிய தேங்காவும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தேங்காயை துருவி வச்சுருந்தேன். இந்த மாதிரி தேங்காவை கட் பண்ணாமலும் வச்சுருந்தேன். அதனால் துருவின தேங்காவை அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனை கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருந்தோம். அதே கப்பில் ஆறு கப் அளவு தண்ணி நமக்கு தேவைப்படும். இந்த அரிசியை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடுங்க. அப்போ தான் நல்ல பேஸ்ட்டாக நமக்கு மாவு மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். பச்சரிசியை இது மாதிரி அரைச்சி தான் சேர்க்கணுன்னு கிடையாது. நீங்கள் இதுக்கு பதிலாக பச்சரிசி மாவை கூட அப்படியே எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. அப்போவும் இதே மாதிரி தான் ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்தோம் அப்படின்னா ஆறு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாவு நல்லா தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமலும் இருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கணும். அதிகமாக உப்பு சேர்க்காம முதல்ல இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு விஸ்கோ அல்லது ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ரெண்டு முட்டை. இந்த மாவில் நம்ம அப்படியே முட்டையை சேர்க்குறதால முட்டை ஸ்மெல் அடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எந்த விதமான ஸ்மெல்லும் அடிக்காதுங்க. நல்ல டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு முட்டை சேர்த்துட்டு ஒரு கரண்டியோ அல்லது ஒரு விஸ்கோ வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அல்லது நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்தா கூட ஓகே தான். நான் வந்து அந்த மாதிரி சேர்க்கல, டைரெக்டாகவே இதில் போட்டுட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு சுற்றி எடுத்துட்டேன். இது நல்லா கலங்கி வரதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த முட்டை நல்லா கலங்கி வருங்க. எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே பவுலில் அரை கப் அளவுக்கு மட்டும் சீனி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இனிப்பு சுவை தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சீனி சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை இப்படி எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சேர்த்தா போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பேக்கிங் சோடா நல்லா கரைஞ்சி வரோங்க. நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே கரைச்சி விட்டோம் அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல தேங்கி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம வேக வச்சுக்கக்கூடிய கேரட் நல்லா சூப்பராக வெந்து வந்திருந்தது. அதுக்கப்புறமா நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இப்படி சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அடியில் கட்டி பிடிக்காமல் இருக்கும். ஒரே மாதிரி வெந்து கிடைக்கணும். அதுக்காக அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதை ஊற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யோ பட்டரோ போட்டு விட்டுக்கோங்க. மாவு ஊற்றுனதுக்கப்புறமா கரண்டி வச்சு கலக்காதீங்க. ஏன்னா கலக்குனீங்க அப்படின்னா லைட்டாக சூடாக இருந்தால் கூட அது அங்கங்கே ஒட்டி ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் கலக்காமல் அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் நான் போட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கொஞ்சமாக முந்திரி பருப்பும் போட்டு விட்டுக்கிறேன்.
கடைசியாக நம்ம சேர்த்துருக்கக்கூடிய முந்திரி பருப்பும் அந்த தேங்காய் கொத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நான் முதலையே வதக்கி வச்சுருந்த அந்த கேரட்டும் தேங்காயும் போதுமானதாக இருக்குங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி நான்ஸ்டிக் பேனில் தான் நீங்கள் செய்யணும் அப்படியெல்லாம் கிடையாது. இதை நம்ம ஆவியில் வேக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அப்போது நமக்கு இதே டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு இட்லி பாத்திரத்துக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே இதை மட்டும் ஊற்றி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா இதே மாதிரியே நமக்கு ஃப்ளஃபியாக வந்து கிடைக்குங்க. இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காதுங்க. பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நாம் இதை வச்சுக்கவும் கூடாது. ஏன்னா டைம் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா அடியில் தீஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால் கரெக்டாக வெந்த உடனேயே நாம் இதை ஆஃப் பண்ணிடணும். இது வெந்துச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் வச்சு ஓரமாக எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். நான் வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, ஒரு ஸ்பூன் வச்சு ஓரமாக நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம தட்டில் இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாங்க. இது வெந்துட்டு இருக்கும்போதே நல்ல வாசனை வருங்க. நாம் இதில் ஏலக்காய் சேர்த்துக்கிறதால அந்த வெந்துட்டு இருக்கும்போதே நல்ல வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை நாம் உங்களுக்கு ஒரு காலையில் டிஃபனாக கூட செஞ்சு கொடுத்துக்கலாம். நான் இதை ஒரு பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சேங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே எடுத்து பார்த்தப்போ நல்லா வெந்திருந்தது. அதனால் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கட் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வீட்டில் பச்சரிசி இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சரிசி இல்லாட்டாலும் பச்சரிசி மாவே போதும். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு பீஸ் அவங்களுக்கு கொடுத்து பாருங்களேன், அடுத்த பீஸ் வேணும்னு கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. இதை நம்ம சூடாக இப்படியே கட் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். அல்லது நம்ம வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூலிங்காக கூட சாப்பிட்டுக்கலாம். அதுவும் நமக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். செய்யும் போதே கொஞ்சம் நிறைய செஞ்சிடுங்க, டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சி போயிடும். அதுக்கப்புறம் கம்மியாக செஞ்சுட்டோமே அப்படின்னு கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. டெய்லி இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக கூட நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இதுக்காக கடையிலேருந்து எதுவுமே நம்ம பெருசாக வாங்க வேண்டியதும் இல்லை. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.